அல்லேலூயா. ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த உபவாச ஜெபத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஸ்தோத்திரம். நாம் கூட ஆண்டவருடைய வசனத்தை எடுத்துக்கொள்வோம். உபவாச ஜெபத்திலே ஆண்டவர் நம்ம கொடுக்கிற வசனங்கள் மார்க் பதினஞ்சாம் அதிகாரம் ஸ்தோத்திரம் நாற்பத்தி மூணாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கனம் பொருந்திய ஆலோசனைக்காரனும் அரிமத்தியா ஊரானும் தேவனுடைய ராஜ்யம் வர காத்திருந்தவனுமாகிய யோசேப்பு என்பவன் வந்து பிலாத்துவிடத்திலே துணிந்து போய் இயேசுவின் சரீரத்தை கேட்டான். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆண்டவர் வசனத்திலே இருந்து பேசுவார். ஆண்டவரே, துணிந்து போய் இயேசுவின் சரீரத்தை கேட்டான் அல்லவா? ஆண்டவரே, இந்த உபவாச ஜெபத்திலே கர்த்தா வந்திருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, இந்த யூடியூப் மூலமா கேட்கிற பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. கிருபை பாராட்டுங்க, நீர் எங்களோடு பேசுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த புது வருட ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தையை நம்ம கேட்போம். ஸ்தோத்திரம். இப்ப இந்த ஒரு புது வருடத்துல நம்ம வந்திருக்கிறோம். கர்த்தருக்காக நம்ம காரியங்களை நம்ம செய்யணும். ஸ்தோத்திரம். இந்த யோசேப்பு என்ன செஞ்சார்னா, இயேசு கிறிஸ்துவனுடைய மறைமுக ஒரு சீடராக இருந்தார். அவர் ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு ஒர்க் பண்ணவராக இருக்கிறார். அந்த காலத்துல இருந்து சுப்ரீம் கோர்ட், அதாவது ஆலோசனை சங்கம், அதான் நாற்பத்தி மூணாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, கனம் பொருந்திய ஆலோசனைக்காரனும். அப்ப கனம் பொருந்திய ஒரு கோர்ட் இருந்திருக்குது. அந்த கோர்ட்டில் இப்போ முக்கியமான முடிவெல்லாம் எடுப்பாங்க அந்த எருசலேம் சிட்டியில். அப்போ பொழுது அந்த அதில் இருந்தவர் தான் இந்த யோசேப்பு. அவர் நல்ல ஒரு ஐஸ்வர்யவானுமாக இருந்திருக்கிறார், நல்ல ஆசீர்வதிக்கப்பட்டவராக இருந்திருக்கார், ஐஸ்வர்யவானுமாக இருந்திருக்காருன்னு சொல்லி லூக்கா மற்ற காரியங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இவர் போய் என்ன செஞ்சார்னா, தேவனுடைய ராஜ்யம் வர காத்திருந்தவருமா இருக்கிறார். நம்மளை போல் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டு நல்லா காத்திரு தேவராஜ்யம் வர்றது காத்திருந்தவராக இருக்கிறார். தேவராஜ்யம் வந்துருச்சு, அவர் தான் இயேசு கிறிஸ்து. தேவராஜ்யம் வந்து இயேசு கிறிஸ்து வந்துட்டாரு. அதுக்கு காத்திருந்தவனுமா இருக்கிறார். நல்ல ஒரு ஐஸ்வர்யவானா இருந்தாலும் இவர் வந்து என்ன செய்யறாருன்னா, தேவனுடைய ராஜ்யம் வர்றதுக்கு காத்திருக்கிறார். ஆண்டவர் எப்போ வருவாருன்னு சொல்லி நல்லா ஒரு பக்தியுள்ளவர், பரிசுத்தம் உள்ளவர், ஏசப்பாவுடைய சீடராக இருந்திருக்கிறார். அல்லேலூயா. அப்ப பிலாத்தினிடத்துல போய் துணிந்து போய் இயேசுவின் சரீரத்தை கேட்டான். இப்ப வந்து ஆலோசனை சங்கத்துல இருக்கிறவங்க போய், ஏன்னா பரிசேயர், சதுசேயர், மாயக்காரர் மூணு பேரும் முக்கியமான போஸ்ட்ல இருப்பாங்க. அதுல இருக்கிற இதுல அதுல இருந்துட்டு இருக்காரு. அதுல போய் இயேசுவின் சரீரத்தை கேட்டு ஒரு கல்லறையில போய், புது கல்லறையில போய் அவருக்கு சொந்தமா வச்சிருந்த புதிதாக கண்மலையில தோண்டப்பட்ட க இது கல்லறைன்னு சொல்லி எழுதப்பட்டிருக்குது. அது என்ன படிப்பட்டதுன்னா, கண்மலையில தோண்டி அதுக்குள்ள வைக்கிற ஒரு கல்லறை, அந்த பாடி வைப்பாங்க. அந்த புதிதான கல்லறையில அவருடைய சொந்த இடத்துல போய் வைக்க போறார். அது ஒரு தோட்டமும் முன்னாடி இருக்குது. அப்ப இதெல்லாம் செய்யணும்னா அந்த கணவர்ந்த யூதர்கள் அந்த ஆலோசனை சங்கத்திலிருந்து ஒன்று நீக்கிடுவாங்க. யார? அந்த யோசேப்பை நீக்கிடுவாங்க. என்ன இயேசு, நாங்கள் நாங்கள் தான் நம்ம தான் கொலை செஞ்சோம், நாங்கள் தான் கொலை செஞ்சோம், நீ போய் என்ன செஞ்சிருக்கிற, உன்னுடைய அவனுடைய சரீரத்தை உள்ள வச்சுட்டியே அப்படின்னு சொல்லி போட்டி சண்டை போடுவாங்க. அதுக்கெல்லாம் பயப்படாமலும் அந்த ஆலோசனை சங்கத்தில் இருந்தாலும் யூதர்களுக்கு பயப்படாமலும் போய் என்ன செஞ்சிருந்தாரு, இயேசுவின் சரீரத்தை பிலாத்தினிடத்துல போய் கேட்கிறாரு.
சாதாரணமான ஆள் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அவர் வந்து ஆலோசனை சங்கத்தில் பெயர் பெற்றவராக இருக்கிறார். அதான் பிலாத்துவே கொடுக்குறான். பிலாத்து வந்து பெரிய கவர்னர். அந்த கவர்னர்கிட்ட போய் துணிஞ்சு போய் கேட்கிறார். அதான் அவங்க பரிசுத்த ஆவியானவர் இங்கே எழுதியிருக்கிறார், பிதா பிலாத்தினிடத்திலே துணிந்து போய் இயேசுவின் சரீரத்தை கேட்டான். அல்லேலூயா. அப்ப பிலாத்தினிடத்துல போய் துணிஞ்சு போய் அவன் கேட்கிற அளவுக்கு அவன் வந்து ஒரு ரகசியமான ஒரு கிறிஸ்தவனா இருந்தாலும், ஸ்தோத்திரம், இன்னொரு பக்கம் ஒரு பெரிய ஒரு கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, அவன் ஒரு ஆலோசனை சங்கத்தில் இருந்தாலும் சரி, பெரிய ஒரு ஐஸ்வர்யவானா இருக்கிறான். மதிப்பு மரியாதைலாம் பார்க்காம போய் இயேசுவின் சரீரத்தை போய் துணிந்து போய் கேட்கிறான். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நம்ம இன்னைக்கு என்ன வார்த்தைன்னா, நம்ம துணிந்து போய் காரியத்தை சாதிக்கிறவர்களுடனே கர்த்தர் கூட இருக்கிறார். அல்லேலூயா. துணிந்து போய் நம்ம எதையும் கர்த்தருக்காக நம்ம செய்கிறவர்களா இருக்கணும். அப்ப துணிந்து போய் நம்ம செஞ்சாதான் கர்த்தர் நம்ம வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆண்டவருக்காக ஒரு துணிவு கொள்ள வேண்டும். ஒரு துணிந்தவனுக்கு என்ன தூக்கு மேடையும் பஞ்சு மேடையும் சொல்லுவாங்க. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். என்ன அடுத்து என்ன சொல்லுவாங்க? துணிந்தவனுக்கு துணையே துணைன்னு சொல்லுவாங்க. அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
துணிவே துணை.
துணிவே துணை. அல்லேலூயா. மறந்து போச்சு பாருங்க. துணிவே துணை. அப்புறம் துணிந்தவனுக்கு எல்லாமே வெற்றி தான். அல்லேலூயா. அப்ப நம்ம வாழ்க்கையில துணிந்து போகணும், துணிந்து ஒரு காரியத்தை செய்யணும். அல்லேலூயா. பிலாத்தினிடத்துல போய் துணிந்து போயிட்டான். ஆலோசனை சங்கத்துல பெரிய ஆளு, யூதர்கள் என்ன சொன்னாலும் சரி, ஆலோசனை சங்கத்திலிருந்து விளக்குனாலும் சரி, ஒரு ஐஸ்வர்யவான், தன்னுடைய கௌரவம், தன்னுடைய சூழ்நிலை, தன்னுடைய பதவியை விளக்கிடுவாங்க, இந்த ஊரை விட்டு தள்ளி வச்சிருவாங்க, எதுவுமே நினைக்காம போய் இயேசுவின் சரீரத்தை போய் கேட்டு வாங்கி புதிதாய் தோண்டப்பட்ட கல்லறைக்குள்ள அந்த வைக்கிறான். அல்லேலூயா. அப்ப நான் அதை பத்தி என்ன சொல்ல சொல்லப்பட்ட அந்த துணிந்து போய்ங்கிறதுக்கு இங்கிலீஷ் வேர்டில் இந்த கோரட்ஸ் என்று சொல்லப்பட்ட சிஓயூஆர் ஏஎச்ஜி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கோரட்ஸ் சொல்லி சொல்லப்பட்ட தைரியம். ஆபத்தான கடினமான சூழ்நிலையில், ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலை வந்து பணம் இருக்கிறனால போய் வாங்கிட்டு வரல. பணம் இருந்தால் ஒரு கோடி கூட கொடுத்துருவான் ரகசியமா. ஆனால் துணிஞ்சு போய் கேட்கணுமே, அவன் என்ன செய்யறான்? துணிஞ்சு போகிறான். அதான் ஆபத்தான ஒரு கடினமான சூழ்நிலையில் மனதை திடப்படுத்தி, இப்போ நம்ம ஒரு காட்டுக்குள்ள இருட்டான காடு, அதை தாண்டி வீட்டுக்கு போகணும் அல்லது ஒரு இடத்துக்கு போகணும். அப்போ என்ன செய்வோம்? நரிகள் வரலாம், இப்போ என்ன செய்யலாம், விலங்குகள் வரலாம், பயங்கர சிங்கங்கள் வரலாம். துணிஞ்சு உள்ளே போய் என்ன செய்கிறோம்? போ போய் அந்த இடத்த போய் சேரணும். அல்லேலூயா. சில வேளையில நதியில் முதலைகள்லாம் கிடக்கும். அப்போ அந்த ஒரு படகுட்டி என்ன செய்வார்? அதுலேயும் ஒரு படகு ஓட்டிட்டு போவார். நீந்துறவங்க நீந்தி போய் அக்கறை சேருவாங்க. அல்லேலூயா, சோத்திரம். சில மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நதியில் என்ன செய்யும்? அக்கறைக்கு போய்கிட்டு இருக்கும். சில குரங்குகள் என்ன செய்யும்? இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போவாங்க. இங்கிட்டு சாப்பாடு முடிஞ்சிருச்சுன்னா அந்த அங்குள்ள மரத்தில் போய் கனியை புசிக்கிற போவோம். அப்போது அந்த நதியில் முதலைகளாக கிடக்கும். அந்த முதலை அந்த சூட்டுக்குள்ள போய் அக்கறை சேரணும். இப்ப ஆபத்தான ஒரு கடினமான சூழ்நிலை. அல்லேலூயா. இப்ப மனிதனுடைய சூழ்நிலை அதே போலதான். புறங்களுக்கு மட்டும் கிடையாது, நம்ம வாழ்ற படைப்புல ஆபத்தான காரியங்களாக இருக்குது. நம்ம செய்கிற அது ஊழியம் செய்கிறோம். ஊழியத்துலலாம் பெரிய பெரிய ஆபத்துக்கான சூழ்நிலை இருக்குது. ஊழியம் வந்து வந்து ஈஸியான நம்ம சொல்லக்கூடாது. அல்லேலூயா. இங்கிட்டு உள்ள இருக்கிறவனே குத்துவான், வெளியே இருக்கிறவனே குத்துவான். அப்போ நம்ம செஞ்சது அவன் இவன் தப்புன்னு சொல்லுவான், அவன் தப்புன்னு சொல்லுவான், என்ன ஊழியர்களே தப்புன்னு சொல்லுவாங்க, சபையா சொல்லுவாங்க, வெளியில இருக்கும் தப்புன்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லாத்தையும் மிஞ்சி செய்கிறத ஊழியம். அல்லேலூயா. ஸோ நமக்கு ஒன்றுமே புரியாது. அப்போ நம்ம எல்லாமே வச்சுட்டு செய்யறது கிடையாது. அதே ஒரு ஊழியத்திலையும் நம்ம என்ன செய்யணும்? அப்படி துணிந்து செயலாற்றுகிறவர்களாக இருக்கணும். அல்லேலூயா. ஒரு கூட்டம் சோத்திரம் பாஸ்டருக்கு சார்பாக நிற்கிறாங்க, ஒரு பக்கம் பாஸ்டர் சார்பு இல்லாமல் நிற்பாங்க, ஒரு பக்கம் பாஸ்டர் செய்கிறது வேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, சிஸ்டர் இப்போ விசுவாசியை செய்கிறது வேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, இவங்களாம் அவங்களுக்கு பாஸ்டர் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் அப்படி இருந்தாலும் நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவரோடு துணிஞ்சு நிற்கணும். அல்லேலூயா. துணிஞ்சு நின்று இந்த ஆண்டில் நம்ம பெரிய காரியத்தை செஞ்சால் தான் நம்ம சபை வளரும், நம்ம ஊழியங்கள் வளரும் வளரும் நம்ம வாழ்க்கை வளரும். அல்லேலூயா. அப்போ நம்ம துணிந்து போனவங்க யாருன்னு கேட்டோம்னா, தாவீது துணிந்து போனான். கோலியாத்தை போய் முறியடிச்சான். தாவீது ஒரு சின்ன பையன், பதினெட்டு வயசு பையன் தான். ஆனால் என்ன செஞ்சான்? கோலியாத்து மகா பெரிய ஆளு, ஒரு ஆபத்தான சூழ்நிலை, கொஞ்சம் என்ன செய்யும், தருணம் தவறுனா அவ்வளோதான், முடிஞ்சு ஜோலி. யார்? தாவீது. கொஞ்சம் தா கவட்டை விஷயம் அங்கிட்டு கல் பேசினா போச்சு. ஆனாலும் அவன் போறான், கர்த்தர் வெற்றி தருவார். அல்லேலூயா. ஆனா போனா ஆண்டவர் அங்க அவனுக்கு வெற்றி தருகிறார். அல்லேலூயா. அதான் ஒன்று சாமுவேல் பத்தொன்பது அதிகாரத்துல சொல்லும்போது சொல்றாரு, ஸ்தோத்திரம், பத்தொன்பது அஞ்சுல, அவன் தன் பிராணனை தன் கையிலே பிடித்து சிறுவருக்கெல்லாம் பெரிய ரட்சிப்பை கட்டளையிட்டதை நீ கண்டு சந்தோஷப்பட்டீரே. அல்லேலூயா. அப்ப பக்கம் முன்னூத்தி அறுபத்தி ஆறாம் பக்கத்துல எழுதப்பட்டிருக்கு. அப்ப தான் அவன் தாவீது சும்மா போய் அப்படியே கவட்டை கொடுத்து விட்டுறல, தன் பிராணனை கையில் பிடித்து கொண்டு. அல்லேலூயா. ஒவ்வொரு காரியமும் நம்ம செய்ய வேண்டிய காரியமெல்லாம் கையில பிடிச்சுக்கிட்டு போற மாதிரி தான் இருக்கும். அல்லேலூயா. ஸோ ஒரு பக்கம் பண தேவைகள் இருக்கும், ஒரு பக்கம் நம்ம சூழ்நிலைகள் இருக்கும், நம்ம விழுந்துருவோமோன்னு சூழ்நிலைகள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும். ஒவ்வொரு காரியத்தை நம்ம செய்யும் பொழுதும் நமக்கு தன் பிராணனை கையில பிடித்து கொண்டு. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஒரு நாலு பேர் நாலு பேர் நாலு பேர் தான் பேசுவாங்க நினைச்சு எதையும் நம்ம செய்யாம இருக்கக்கூடாது. அல்லேலூயா. ச ஆபிரகாம் சகல வித காரியத்தில் ஆசீர்வதிக்கப்பட்டான். அல்லேலூயா. ஆதியாகமம் ஒன்னா ரெண்டு ரெண்டாவது வசனம் சொல்லப்பட்டிருக்குது. ஒன்னா ரெண்டாவது வசனம் சொல்லும், ஆபிரகாம் சகல விதமான காரியத்தின் கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். சகல விதமான காரியங்கள் நம்ம வீட்டுல வாழ்க்கை நடக்கணும், சகல விதமான தொழில்கள் நடக்கணும், சகல விதமான ஆசீர்வாதங்கள் நமக்கு வரணும். அல்லேலூயா. அந்த ஆதியாகமம் இருபத்தி நாலு ஒண்ணுல ஆபிரகாமை சகல விதமான காரியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்து வந்தார். அல்லேலூயா. அப்ப நமக்கு சகல விதமான ஊழியங்கள் நம்ம சபையில இருக்கணும். ஒன்றும் யூடியூப் ஊழியத்துல ஒரு இரநூறு பேர் பார்க்குறாங்க, நூறு பேர் பார்க்குறாங்க, சபையில ஒரு ஐம்பது பேர் வர்றாங்க. ஸ்தோத்திரம். மற்ற ஊழியங்கள், சுவிசேஷ ஊழியங்கள், கிராம ஊழியங்கள், கிளை சபைகள் என்று பல காரியங்களை நம்ம திருச்சபையில எல்லாரும் செய்யணும். எல்லார் வீட்லையும், எல்லார் குடும்பத்திலும், எல்லாரோட வாழ்க்கை, எல்லா பிஸ்னஸ்லையும் கர்த்தர் செய்வாராக. அல்லேலூயா. இதை செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிறவங்க வியாபாரம் பண்ணாலும் சரி, வேலை செஞ்சாலும் சரி, சகல விதமான காரியத்திலையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லவர். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அவர் வந்து ஆண்டவர் நம்முடைய கையை சுருக்க சுருக்க அவர் கையை சுருக்கிடக்கூடாது. நம்ம கை சுருங்கும் போது அவர் கை சுருங்கிடக்கூடாது. நம்ம கையை விசாலத்தில் வைக்கக்கூடாது. ஆண்டவர் கை விசாலமாகும். அல்லேலூயா. எதை செய்தாலும் யோசேப்பு எதை செய்தாலும் கர்த்தர் வாய்க்க பண்ணார். அல்லேலூயா. யோசேப்பு குறித்து வாசிக்கும் பொழுது அவன் எதை செய்தானோ கர்த்தர் அவன் கூடவே இருந்து வாய்க்க பண்ணார். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருப்பாருங்களேன். கர்த்தர் நம்ம ஆண்டவர் அப்படிப்பட்ட ஆண்டவர் நம்ம தொழுது கொள்றோம். அல்லேலூயா. மூணாம் வசனம் முப்பத்தி ஒன்பது மூணுல கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு. அப்ப அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்றார். நம்ம தான் யாவையும் செய்ய மாட்டோம். நம்ம யாவையும் செய்யாதனால தான் அவன் சக்சஸ் இருக்க மாட்டேது. நம்ம யாவையும் செய்ய வேண்டும். அல்லேலூயா. ஒரு டாடா பிர்லா, ஒரு மற்றும் ஒரு சில இதெல்லாம் என்ன செய்ய அம்பானி அவங்களாம் சகல நிறைய பிஸ்னஸை கையில் வச்சிருக்கிறாங்க. அது ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? ஒரு ஒன்னே நொண்டி நொண்டி ஓடிக்கிட்டு இருக்கிறோம். ஒன்னே நொண்டி நொண்டி ஒன்றா எப்படி வாழ்க்கையில் போய் களைச்சி வர முடியாது. அப்போ ஸ்தோத்திரம். அப்போ துணிவே துணைன்னு சொல்லி சொன்னது போல நம்ம துணிஞ்ச ஒரு காரியத்தை செய்யும் பொழுது கர்த்தர் அங்கே வெற்றியை தருவார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். பயப்படுகிறவனுக்கு எல்லாமே பயமா. அப்போ இருண்டவனுக்கு அரண்டவனுக்கு எல்லாமே பய, எல்லாத்தையும் இருட்ட கண்டதெல்லாம் பயமா இருக்குமா, கண்டதெல்லாம் பயமா இருக்குமா. அதே போல் வாழ்க்கையில் அரண்டு உருண்டு கீழே விழுந்துருவோமோ, செஞ்சிருவோம், பயந்துருவோம், அப்படி இப்படின்னு இல்லாமல் நம்ம கர்த்தர் நமக்கு வெற்றியை தருவார். இந்த ஆண்டிலே நம்ம கர்த்தர் வெற்றியை தருவார். இந்த ஆண்டிலே சகல விதத்தில் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க போகிறார். சகல விதமாக சகலத்தையும் ஆண்டு நன்மையாக முடிய முடிய பண்ணுவார். அல்லேலூயா. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்கும்.
நன்மைக்கு ஏதுவாக.
கர்த்தர் சகலத்தை நன்மையாக தருவார். அல்லேலூயா. காலையிலே விதைய விதை, மாலையிலையும் உன் கைகளை நெகிழ விடாதே. அதுவோ இதுவோ எது வாய்க்கும் உனக்கு தெரியாது. அல்லேலூயா. நீ காலையிலையும் விதை, மாலையிலையும் விதை, எந்த விதை முளைக்க ரெண்டுமே சேர்ந்து முளைச்சு வரும். அப்போ ரெண்டும் பரி அறுவடை. அல்லேலூயா. அப்ப நம்ம என்ன செஞ்சிடணும்? இப்படி அறுவடையை நம்ம பார்க்கணும். அல்லேலூயா. அப்ப நம்ம என்ன செஞ்சிருக்கணும்? சரீரத்தை நல்லா சுகமா வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யணும்? கர்த்தருக்காக ஓடணும். ஒரு தடவை கீழே விழுந்திருப்போம், அப்ப நம்ம அடுத்த தடவை கீழே விழுன்னு நினைக்கக்கூடாது. ஒரு தடவை சைக்கிள் விழும்போது ஓட்டமாக விழுந்திருப்போம், வண்டி ஓட்டமாக விழுந்திருப்போம். அதே நினைச்சு வண்டி ஓட்டாமல் சைக்கிள் ஓட்டாமல் வாழ்க்கையை ஓட்டாமல் இல்லையா? ஒரு தடவை கணவர் அடிச்சிருப்பாரு, அதுக்கான டெய்லி அடிப்பான்னு சொல்லி வாழாமல் இருக்காங்களா யாராவது? வாழ்றாங்க. அப்போ வாழ்க்கைங்கிறது ஒரு போராட்டம், பிரச்சனை இருந்தது. அதே போலதான் நம்ம வாழ்க்கையில இப்போ விழுவோம், விழுந்தாலும் கர்த்தர் நம்மளை தூக்கிடுவார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். கர்த்தர் விழாமலும் கர்த்தர் நம்மளை வைப்பார். அல்லேலூயா. அப்ப நம்ம வாழ்க்கையில துணிஞ்சு நம்ம செயலாற்றும் பொழுது கர்த்தர் செய்கிறார் பாருங்க. அதே போல ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பதினாலாம் அதிகாரத்துல சவுலின் குமாரனாகிய யோனத்தான் ஆயுதாரியும் அவங்க என்ன செய்றாங்க? ஒன்னாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாம் ரெண்டு பக்கமும் இங்கிட்ட பெலிஸ்தர் சேனை நிற்கிது, அங்கிட்டு சவுலுடைய சேனை அவ பெரிய ஒரு ஸ்தோத்திரம். ஈட்டியை வச்சுட்டு சவுல் கையில தான் ஆயுதம் இருக்குது பாருங்க. அவங்க ஒரு கும்பலா அங்க சவுல் எதுவுமே செய்யாம உட்கார்ந்துருக்காரு. ஸோ ஒன்று சாமுவேல் பதிமூணாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம், யுத்த நாள் வந்தபோது சவுலுக்கும் அவன் குமாரன் யோனத்தானுக்குமே அன்றி சவுலோடும் யோனத்தானும் இருக்கிற ஜனங்களில் ஒருவர் கையிலும் பட்டையும் ஈட்டியும் இல்லாதிருந்தது.
கையில் பட்டயம் ஈட்டியும் இல்லாதிருந்தது.
அல்லேலூயா. பட்டையும் ஈட்டியும் ஒண்ணுமே இல்லாம வச்சுட்டு இருக்க வச்சிருக்க வச்சிருக்கிறாங்க. ஸ்தோத்திரம். அப்ப அவங்க சவுலும் பாருங்க, அவங்களே எப்படி ஒரு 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 மரத்துக்கடியில என்ன செய்யறாங்க, எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் மட்டும் துணிஞ்சு போறாங்க. ஸ்தோத்திரம். யார் போறா? ஸ்தோத்திரம். சவுலின் குமாரன் யோனத்தான், அப்புறம் அவனோட ஆயுதாரி. பதினாலு வசனம், பதினாலு அதிகாரம், சாரி ஒன்று பதி ஒன்று சாமுவேல் பதினாலு அதிகாரம் ஒன்னாம் சா ஒன்னாம் வசனம் சொல்ற, ஒரு நாள் சவுலின் குமாரன் யோனத்தான் தன் ஆயுதாரிய வாலிபனை நோக்கி, நமக்கு எதிராக அந்த பக்கத்தின் இருக்கிற பெலிஸ்தரின் தானியத்துக்கு போவோம் என்று சொன்னான். அவன் அதை அதை அவன் தன் தகப்பனுக்கு யார்கிட்ட கூட சொல்லல. சவுல் கிபியாவின் கடைமுனையாக இருக்கிற மாதள மரத்தின் கீழ் இருந்தான். மாதள மரத்தின் கீழே நல்லா ஒரு நிழல் காஞ்சிட்டு இருக்கிறான். ஆனா அவனோடு கூட இருந்த ஜனங்கள் ஏறக்குறைய அறுநூறு பேராக இருந்தான். அறுநூறு பேர் இருக்கிற இடத்துல இந்த சவுலும் இந்த யோனத்தானும் புறப்பட்டு போறாங்க. அல்லேலூயா. ரெண்டே ரெண்டு பேர் போதும் கர்த்தருக்கு அற்புதம் செய்யுது. அல்லேலூயா. சவுலும் மற்ற அறுநூறு பேரும் ஆயிரக்கணக்கான சேவர் இருக்கிறாங்க. தாவீது ஒரு ஆளா போய் அந்த கோலியாத்தை முறியடிக்கிறான். அல்லேலூயா. பாருங்க, அடுத்து என்ன சொல்லப்பட்டு இப்படி அவன் போய் பாருங்க, நாலாம் வசனம், யோனத்தான் பெலிஸ்தரின் தானியத்திற்கு போக பார்த்து வழியிலே நடுவே இந்த பக்கம் ஒரு செங்குத்தான பாறையும் அந்த பக்கம் ஒரு செங்குத்தான பாறையும் அந்த பக்கம் ஒரு செங்குத்தான பாறையும் இருந்தது. ஒன்றுக்கும் போ போயஸ் என்று பேர், மற்றொன்றுக்கு சேனை என்று பெயர். சரி, அந்த பாறைகளில் ஒன்று வடக்கே எப்படி சொல்லிட்டு சொல்றாரு, அதில் எப்படி ஏறுறாங்கன்னா தவழ்ந்து அவங்க மேலே ஏறுறாங்க. ஸ்தோத்திரம். அவங்க ஏறும் பொழுது அவங்க எப்படினாலும் ஏறுறாங்க. ஸ்தோத்திரம். அதில் தவழ்ந்து தான் அவங்க ஏற முடியும். பாருங்க, அங்கே சொல்லப்பட்டிருக்கிற அப்படியே நம்ம வாசித்தோம்னா ஸ்தோத்திரம். ஆறாம் வசனம், வாலிபனுக்கு விருத்த சேதனம் இல்லாதவர்களுடைய அந்த பானை தானத்திற்கு போவோம் வா, ஒருவேளை நமக்காக காரியம் செய்வார். அநேக பேரை கொண்டாகிலும் கொஞ்ச பேரை கொண்டாகிலும் ரட்சிக்க கர்த்தருக்கு தடையில்லை.
தடையில்லை.
அப்பொழுது அவன் ஆயுதாரி அவனை பார்த்து உன் இருதயத்தில் இருக்கிறபடியெல்லாம் செய்யும் என்று சொல்லிட்டு அவங்க இருதயம் ஒன்று சேருது. அல்லேலூயா. சோத்திரம். ஒன்று சேர்ந்து அப்படியே என்ன செய்றாங்க, அப்படியே அதற்கு யோனத்தான், யோ நாங்கள் நாம் கடந்து போவோம்னு சொல்லி சில பொருத்தனைகளை பண்ணி அவங்க ஏறி வாங்கன்னு சொன்னால் போவோம்னு சொல்லிட்டு போகிறாங்க. பாருங்க, ஸ்தோத்திரம். அந்த ஏறி போகிறாங்க. அவங்க ஏறி வா அவர்களை நோக்கி கையில் ஒப்பு கொடுத்தாருன்னு சொல்லி பதிமூணாம் வசனம், யோனத்தான் தன் கைகளாலும் தன் கால்களாலும் தவழ்ந்து ஏறினான். அவன் ஏறும்போது எப்படி ஏறுறான்? தவழ்ந்து தவழ்ந்து இப்படியே எப்படி ஏறிடுறாங்க, எப்படினாலும் ஏறிடுறாங்க. அல்லேலூயா. அவன் சில நேரத்தில் நம்ம நினைக்கிறோம், நம்ம கையில் நிறைய பணம் வச்சுட்டு தான் எல்லாத்தையும் செய்யணும்னு நம்ம நினைப்போம். அல்லேலூயா. பணம் நிறைய இருந்தால் ரொம்ப குஷியாக இருக்கும். பணம் இல்லைன்னா நம்ம சில வேளையில சூழ்நிலைகள் இருக்கும், கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதுக்காக நம்ம மனசு சோர்ந்தே போகக்கூடாது. அல்லேலூயா. ஒரு சிலர் எந்த முதலாளி கடன் வாங்காம இருக்கார், ஒரு ப ஆயிரம் கோடி வச்சிருப்பார், அவரே கையில் இப்போ காசு இல்லாமல் காரில் போயிட்டு இருப்பார், நாளைக்கு சம்பளம் போடணும், அப்புறம் அங்கிட்டு வாங்கிட்டு வாங்கி கடனை போட்டு போட்டி வாழ்க்கையில் முன்னேறிட்டு தான் இருக்கிறாங்க. அல்லேலூயா. எந்நேரமும் யார்ட்டையும் கடன் வாங்காம இருக்க முடியுமா மனுஷன்? ஸ்தோத்திரம். ஆண்டவர் அப்படி நடத்துவார், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பெரிய பெரிய முதலாளிகள் கூட என்ன செய்கிறாங்க, ஆயிரம் கோடி பில்லுக்கு கட்டி வச்சிருக்காரு, அவர் நூறு இடத்துக்கு ஃபோன் பண்ணி இன்னைக்கு ஒரு பத்து லட்ச ரூபா தேவை, நாளைக்கு தந்துறேன்னு சொல்லி தான் வாங்கி சம்பளத்தை போடுவார். அவரெல்லாம் சோர்ந்து போயிருக்கிறாங்க. உலகத்தான் சோர்ந்து போக மாட்டான் இல்லையா, நாளைக்கு கொடுத்துருவோம். அதே போல் தேவ பிள்ளைகள் நம்ம என்ன செய்யணும், எல்லாம் நல்லா பணமாக வச்சுருக்கணும், நல்ல சுகத்தோடு இருக்கணும், சக்சஸாக இருக்கணும், எல்லாம் சரியா இருந்தால் நடத்துவேன்னு அப்படி கிடையாது. அல்லேலூயா. அவன் இருக்கிற தவழ்ந்து இவந்து போய் அங்கே போய் நிற்கிறான். கர்த்தர் அந்த எல்லாத்தையும் முத வெட்டு வெட்டுறாங்க. வெட்டினோன்னா அடுத்தடுத்தது எல்லாம் வெட்டப்பட்டுட்டே போறாங்க. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். கர்த்தர் அங்க ஒரு தவழ்ந்து நான் சரி இப்படி நான் கர்த்தருடைய காரியத்தை முடிக்கிறான். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். கடவுளுக்கே கழுதை தேவைப்பட்டது. கழுதை வச்சு கொடுத்து கொடுக்க மாட்டாங்க. அப்ப ஆண்டவர் போய் கட்டவிழ்த்து கொண்டு வாங்கப்பான்னு சொல்றாரு. அல்லேலூயா. கம்பளி முதலான வீடு. இப்படி ஆண்டவர் என்ன செய்றாரு, ஒரு காரியத்தை அவர் இறங்கி வர்றார், கடவுளே இறங்கி வர்றார். அல்லேலூயா. இறங்கி போய் அந்த கழுதை கழுதை அவிழ்த்துவாங்க, போய் கேள், வீடு வேணும் கேள், தருவான் அப்படின்னு சொல்றாரு. அல்லேலூயா. அப்ப நம்ம வாழ்க்கையில எல்லாமே வந்து அப்படியே வந்து சக்சஸ் ஆகணும், வந்து முடியும் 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 நம்பிக்கிட்டே போகணும். கடவுளே போனார். ஆண்டவர் ஏசப்பாவே போய் ரெண்டு பேரும் அனுப்பி, எப்பா அந்த கழுதை அழுத்து கொண்டு வாங்கப்பா, போய் வீடு ஆயத்தம் பண்ணி வைங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்து போனார். அல்லேலூயா. சில வேளைகள் நமக்கு தானாக இருந்து அமையும். நீ தேடி வரட்டும் அப்படின்னு நினைக்கக்கூடாது, தேடியும் போகும். சிங்கங்கள் இறை தேடி போனது அப்படின்னு வாசிக்கிறோம் இல்லையா? அதே போல் நம்ம தேடி போகும் பொழுது கடவுள் நமக்கு காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அல்லேலூயா. நம்ம தேடி ஆண்டவர் தேடி இயேசு வந்தார் வந்தார். அதே போல் நம்மளை தேடி இயேசு நம்ம தேடி போகணும். அல்லேலூயா. கர்த்தர் நமக்கு வாய்க்க பண்ணுவார். அல்லேலூயா. பாருங்க, தவழ்ந்து போனாங்க. போய் அப்பொழுது அவர்கள் யோனத்தானுக்கு முன்பாக மடிந்து விழுந்தார்கள். அவன் ஆயுதாயும் அவன் பின்னாலே வெட்டி கொண்டே போனான். அல்லேலூயா. வெட்டிக்கிட்டே போய்கிட்டே இருக்கிறான். ஒரு பெரிய ஒரு ஜெயம் அந்த இடத்துல உண்டாச்சு. அல்லேலூயா. பெலிஸ்தர்கள் வெட்டுண்டு ஓடி போனார்கள். அல்லேலூயா. கண்மலையெல்லாம் ஆண்டவர் அனுப்பி அழிச்சு போட்டார் எல்லாத்தையும். பெரிய ஒரு சங்காரம் உண்டாச்சு. பெரிய ஒரு ஜெயத்தை ஆண்டவர் தந்தார். ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. அதே போல ஆண்டவர் நமக்கு ஒரு ஜெயத்தை தந்தார். அதே போல எஸ்தர் புஸ்தகத்துல அவர் சொன்னா, மூன்று நாள் உபவாசம் பண்ணுவேன், போய் ராஜாவிடத்தை பிரவேசிப்பேன்னு சொல்லி அந்த எஸ்தர் பாருங்க துணி கொண்டு போறான். அவளுக்கு என்ன குறைச்சல், அவள் ராஜா அரண்மனையில் இருக்கலாம் சொல்லிட்டாரு, நீ ராஜா அரண்மனையில் இருக்கேன்னு சொல்லி கௌரவம் இல்லாத அப்புறம் அழிவு என்ன செய்- வேறு இடத்துல இருந்து கர்த்தர் யூதருக்கு நிச்சயம் சகாயம் பண்ணுவாரு, அப்ப நீ அழிஞ்சு போயிடுவேன்னு சொல்றாரு. அப்ப போ, அவ என்ன சொல்றா? அப்ப நான் என்ன செய்றேன், மூன்று நாளுக்கு உபவாசம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றா. பாருங்க, எஸ்தர் நாலாம் அதிகாரம் பதினாறு வசனம். நீ போய் சூசானில் இருக்கிற யூதரெல்லாம் கூடி வர செய்து மூன்று நாள் அல்லும் பகலும் புசியாமல் குடியாமல் இருந்து எனக்கு உபவாசம் பண்ணுவா பண்ணுங்கள், என் தாய் உபவாசம் பண்ணுவோம். இதே மாதிரி சட்ட மீறி ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பேன், நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்ல சொன்ன சில நேரத்தில் சட்டத்தை மீறி நம்ம போக வேண்டியிருக்கிறது. இல்லையா? நம்ம சில நேரத்தில் நமக்கு இருக்கிற சட்ட திட்டங்கள், மார்க்க அவசங்கள், ரிலி அந்த ரிலிஜன், மார்க்கம், ஒரு என்ன செய்யப்பட்ட மதங்கள், நம்ம சட்ட திட்டங்கள் எல்லாத்தையும் மீறி நம்ம போனால் தான் ஒரு பெரிய ஒரு ஜெயம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நம்ம அப்படியே ஒரு பக்திமான் வேஷம் மட்டும் போட்டுட்டு இருக்கக்கூடாது. நம்ம ஆண்டவருக்காக செயல்படுகிற ஒரு சுவிசேஷகனை போலவும் இருக்க வேண்டும். கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்கிறவர்களாக இருக்கணும். அல்லேலூயா. பாருங்க, அதே போல நிற்கிறார், வந்து வந்து நிற்கிறா. அஞ்சாம் அதிகாரத்தில் எஸ்தர் அஞ்சாம் அதிகாரத்தில் மூன்றாம் நாளிலே எஸ்தர் ராஜாவை ராஜ வஸ்திரம் தரித்து கொண்டு ராஜ அரண்மனைத்திலே உள்முற்றத்தில் நுழைகிறா. அவங்க ஏ- ராஜாவுடைய கண்களை தயை கிடைக்கிறது. இரண்டாம் வசனம், ராஜா ராஜஸ்திர எஸ்தர் முற்றத்தில் நிற்கிறதை கண்டபோது அவளுக்கு அவள் உனக்கு உன் மன்றாடு என்ன, நீ ராஜ்யத்தின் பாதி மட்டும் கேட்டாலும் உனக்கு கொடுக்கப்படும். அல்லேலூயா. அப்ப ராஜ்யத்துல பாதி கேட்டால் அவன் போய் நின்றுட்டா ராஜா, பெரிய ராஜாதி ராஜா இயேசுவானவர் தேசத்துல பாதி மட்டும் நமக்கு கொடுக்க வல்லவர். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அவர் சொல்றார், தேவன் ராஜ்யத்தையே உங்களுக்கு கொடுத்திருக்காரு. ஆமென். அப்ப துணிந்து போன எஸ்தருக்கு ஒரு ஜெயத்தை ஆண்டவர் கொடுத்தார். அல்லேலூயா. இப்ப நம்ம அதே போல நம்ம துணிவு கொள்ளணும். ஸ்தோத்திரம். நம்ம துணிஞ்சு நம்ம கர்த்தருக்காக காரியங்களை நம்ம செய்யணும். அல்லேலூயா. நம்ம துணிஞ்சு துணியாம அப்படியே சு- பலவீனமாவே உட்காந்துடக்கூடாது. நம்ம பலவீனமா இருந்தாலும் கூட ஆண்டவர் நமக்காக யாவையும் செய்வார் என்று நம்ம துணிந்து நம்ம இந்த ஆண்டில் நம்ம காரியங்கள் நடப்பிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா. நம்ம ஸ்தோத்திரம். இந்த ஆண்டில் ஒவ்வொரு காரியத்தையும், ஒவ்வொரு வேலைகளையும், ஒவ்வொரு வியாபாரங்களையும், ஒவ்வொரு தொழில் செய்கிறவர்களும் ஊழியம் செய்கிறவர்களும் கர்த்தருக்காக பரிசுத்த ஆவியானவருடைய துணியை கொண்டு துணிவு கொண்டு நாம் செயல்படுவோமானால் கர்த்தர் நமக்கு பெரிய ஒரு வெற்றியை தருவார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஜெய் தருவார். எல்லா கண்களை மூடி, ஆண்டவரே, இந்த வருஷத்தை நாங்கள் துணியை கொண்டு எல்லாவற்றையும் ஜெயமெடுக்க உதவி செய்யுங்கப்பா. எல்லா பண தேவைகளையும் சந்திங்க ஏசப்பா. பொருளாதாரத்தில் ஒரு அற்புதத்தை செய்யுங்க ஏசப்பா. உன் பிள்ளைகளுக்கும் என் திருச்சபையாருக்கும் நல்ல ஒரு துணிவு தாரும் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானுடைய அந்த தைரியத்தை எங்களுக்கு தர வேண்டும் என்று சொல்லி செய்யுங்கப்பா. அன்று நீ பலம் கொண்டு தைரியமா இரு என்று சொன்னீங்களப்பா. நான் உன்னோடு கூட இருக்கிறேன். அல்லேலூயா. அவர்கள் தைரியமாக தேவசனத்தை அறிவித்தார்கள் என்று வாசிக்கிறோம். நாங்கள் தைரியமாய் காரியங்களை செய்திட இந்த ஆண்டு முழுவதும் நாங்கள் தைரியமாய் இருக்க, தைரியசாலிகளாய் இருக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. புருஷரா இருங்கள் என்று சொன்னீங்கள் ஆண்டவரே. இந்த ஆண்டில் கூட நாங்கள் பெரிய காரியங்களை செய்திட கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. எல்லா சத்துருவின் கிரியைகளை அழித்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கழுகு போல.
செய்யுங்க. சகல துதி கனமையும் உமக்கே செலுத்துகிறோம். ஜெபித்து அந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்திலும் அற்புதங்கள் நடப்பதாக, ஒவ்வொருவருக்கும் நல்ல சுகம் உண்டாவதாக, நல்ல ஐஸ்வர்யம் கனமும் மகிமையும் உண்டாவதாக, பிள்ளைகள் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதாக. ஒவ்வொருவர் பேர் பேராக ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, சுகவீனமா இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் சுகமாக்குங்கப்பா. அற்புதம் செய்கிறதற்காக நன்றி. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் சுகமாக்குறதுக்காக நன்றி. விசேஷமா ஸ்டெயின்ஸ்ல ஜெபிக்கிறோம். அவங்க நல்ல காய்ச்சல் சுகம் உண்டாகும். தெய்வீக சுகத்தினால் நிரப்புங்க. சபையில யாரெல்லாம் சுகவீனமா இருக்கிறவர்கள் நல்ல சுகமும் பலன் உண்டாகட்டும். திருச்சபையை ஓங்கி வளர பண்ணுங்க, ஆசீர்வதிங்க. உமக்கே மகிமை செலுத்துகிறோம். நீர் மட்டும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
ஸ்தோத்திரி. ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தருடைய
சகல உபகாரங்களையும்.